அன்புமிக்கவர்களே, இன்றும் கல்லறை வாயிலிருந்து கல்லை நமக்கென புரட்டுவது யார் என்ற கேள்வி நமக்கு எழாமல் இல்லை. மலை போல மலைப்பாக எவ்வளவு பெரிய கல்லை யார் புரட்டுவார் என்ற கேள்வி நம் அனைவருக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய சமூகத்தை காண்கின்ற பொழுது குவிந்து நின்று ஆண்டவர் இயேசுவுடைய உயிர்ப்பை தடுத்துக் கொண்டிருக்கிற கல்லறையின் வாயிலில் இருக்கிற கல்லை கண்டு நாம் கண்டிப்பாக அதிர்ச்சி உறுகிறோம். என்ன செய்வது என்று ஒருவர் ஒருவரை வினவிக் கொள்ளுகிறோம். நமக்குள்ளே உரையாடிக் கொள்கிறோம். அது எப்படிப்பட்ட கல்? இந்த நாட்டிலே பிறந்திருந்தாலும் மதத்தினால் நீங்கள் இந்த நாட்டின் குடியுரிமையை பெற முடியாது என்று சொல்லுகின்ற குடியுரிமை சட்டக்கல். அது என்ன கல்? இந்த நாட்டில் எல்லா மக்களும் மகிழ்வோடு அமைதியோடு வாழ வேண்டும் என்று இருந்தாலும் விவசாய மக்களுக்கு எதிராக வருகின்ற வேளாண்மை சட்டம் என்கின்ற கல். அது என்ன கல்? சாகர்மாலா என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற கடலையும் கூட தனியாருக்கு தாரை வார்க்கின்ற பெரிய கல். அது என்ன கல்? தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்லி சாதாரண மக்களை அடிமைப்படுத்தி குலத்தொழில் செய் என்று சொல்லி, அல்லது 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு என ஒவ்வொரு படிநிலையிலும் பொது தேர்வை நடத்தி சாதாரண குழந்தைகளை படிக்க விடாமல் தடுக்கின்ற ஒரு கல். அது என்ன கல்? பன்னாட்டு சரக்கு பெட்டக மாற்று முனையம் என்று சொல்லி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் இயற்கையும் கொள்ளை அடிக்கின்ற கல். அது என்ன கல்? ஆற்று மணலை விற்று மேற்கு தொடர்ச்சி மலைகளை எல்லாம் குடைந்தெடுத்து கபளீகரம் செய்து கொள்கின்ற ஒரு கல். அது என்ன கல்? பொது நிறுவனமாக இந்தியாவில் இருந்திருந்த எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்துவிட்டு அரசு ஒதுங்கிக் கொள்ளுகின்ற ஒரு கல். அது என்ன கல்? இப்படி ஒவ்வொன்றாக நம்மால் சொல்ல முடியும். தமிழகத்தின் வாய்ப்புகளை எல்லாம் வடநாட்டவருக்கு கொடுத்துவிட்டு இது தவித்து நிற்கின்ற ஒரு கல். அது என்ன கல்? ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி, ஒற்றை மதம், ஒற்றை தேர்வு, ஒற்றை தேர்தல், ஒற்றை கட்சி என இந்தியாவை மாற்றுகின்ற ஒரு கல். அடுக்கிக் கொண்டே செல்லலாம். கல்லறை வாயிலிருந்து யார் கல்லை புரட்டுவார் என்கின்ற கேள்வி எழுப்பி சென்ற அந்த பெண்களைப் போல ஆண்டவரை தேடி செல்கின்ற பொழுது இந்த உயிர்ப்பின் அனுபவம் எப்படி எங்களுக்கு கிடைக்கும்? இந்த கல் இவ்வாறு நின்று கொண்டிருக்கிறதே, யார் எங்களுக்கு உதவி செய்து இந்த கல்லை அப்புறப்படுத்துவார் என்று கேட்ட பெண்களைப் போல இன்று நீங்களும் நானும் அன்பு மக்களை தவித்துதான் இருக்கிறோம். பெரிய கற்களாக மலையைப் போல மலைப்பை ஏற்படுத்துகின்ற கல்லை கண்டு நாமும் இச்சமூகத்தில் தவித்துதான் இருக்கிறோம். அப்படி என்றால் இந்த கல்லை அகற்றுவதற்கு என்ன செய்வது? உயிர்ப்பின் மக்களாய் நீங்களும் நானும் இருப்பதற்கு என்ன செய்வது? அல்லேலூயா என்கின்ற புகழ் பாடலை பாடி ஆண்டவர் இயேசுவுடைய உயிர்ப்பை அறிவிப்பதற்கு நானும் நீங்களும் என்ன செய்வது? இதுதான் இன்று இரவு கேள்வியாக நம் முன்னே வைக்கப்படுகிறது. விடியலை காண வேண்டும் என்றால் இன்று கல் புரட்டப்பட்டுதான் ஆக வேண்டும். இந்த சமூகமும் தமிழகமும் விடியலை காண வேண்டும் என்றால் நீங்களும் நானும் நிராகரிக்கவும் வேண்டும் சில காரியங்களை. எதனை நிராகரிக்க வேண்டும்? எது இத்தகைய கல்லை கொண்டு வந்து தீர்க்கிறதோ, யாரெல்லாம் இந்த கல்லை ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்புக்கு தடையாக கொண்டு வந்திருக்கிறார்களோ அவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அவர்கள் மாற்றப்பட வேண்டும். அவர்கள் யார் என்றாலும் அதுதான் இந்த உயிர்ப்பு நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கிறது. அந்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது. எனவே எந்த கல் நானும் நீங்களும் இந்த ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பினை தரிசிக்க, அன்றாட வாழ்வில் கண்டுகொள்ள, உயிர்ப்பினை கொண்டாட தடையாக இருக்கிறதோ அந்த கல்லை புரட்டி போடத்தான் வேண்டும், மாற்றி ஆகத்தான் வேண்டும், வாக்களிக்கத்தான் வேண்டும், வாக்கின் வழியாக அது மாற்றப்படவும் வேண்டும். அன்பு மக்களே, இதுதான் இந்த உயிர்ப்பு நமக்கு தருகின்ற செய்தி. மதத்தினால் மக்களை பிளவுபடுத்தி, மொழியை திணித்து, தங்களுடைய விருப்பம் நிறைவேற்ற கொள்ளையடித்து லஞ்சமும் ஊழலும் பெருகிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கல் அப்படியே இருக்கும். ஆனால் எப்பொழுது மக்கள் ஆண்டவர் இயேசுவின் என்கின்ற அந்த சமத்துவத்தையும் சம உரிமையையும் மாண்பையும் மானுட உரிமைகளையும் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் இந்த தடையாக இருக்கின்ற கல் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். என்ன செய்வது? முதன்மையாய் தனி ஒரு மனிதனாய் நீங்களும் நானும் மானுட உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற மக்களாக மாற வேண்டும். இயற்கையா அதோடு இணைந்து வாழ்வதன்றோ நம்முடைய வழி என்று கண்டுகொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஹைட்ரோ கார்பன் என்று சொல்வார்கள், மீத்தேன் என்று சொல்வார்கள், நியூட்ரினோ என்று சொல்வார்கள், அணு உலை என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆதாயத்திற்காக மக்கள் வாழ்வை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை விரும்புகின்ற ஒரு மனிதன் இவற்றை அப்புறப்படுத்த விரும்புகிறான். அதனை முன்மொழிகின்றவர்களை நிராகரிக்க விரும்புகிறான். உங்களுக்கு லாபம் என்றால் இந்த திட்டம் இங்கு வேண்டும் என்றால் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம் என்று ஒரு மனிதன் தன்னுடைய குரலை துணிவாக எழுப்புகிறான். அதுதான் உயிர்ப்பின் தரிசனம், உயிர்ப்பின் அனுபவம், நாம் உயிர்ப்பின் மக்கள் என்பதன் அடையாளம்.
தனி ஒரு மனிதனாய் இன்னும் நம்மால் என்ன செய்ய முடியும்? நம்மை சார்ந்திருக்கிற பிறரிடம் சொல்ல முடியும். எது நல்லது என கண்டுணர் என்று சொல்ல முடியும். செல்லும் வழி தவறு என்று சுட்டி காட்ட முடியும். நீ யாரோ காட்டுகின்ற பாதையில் உன்னுடைய சிந்தனையும் அழுங்கடித்து செல்கிறாய் என்று சொல்ல முடியும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் வேறு யாருக்கோ வாய்ப்பாக மாறுகிறது என்றும் கற்றுத்தர முடியும். எனவே மதச்சார்பில்லாத ஒரு நாடாய் இது உருவாவதற்கு என்னுடைய குரல், ஒவ்வொருவருடைய குரலும் ஒலித்துக் கொண்டே இருக்கும் பொழுதுதான் அது உயிர்ப்பின் அனுபவமாக அன்பு மக்களை விரிகிறது.